Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கருவேப்பிலை idli podi தான் பண்ண போகிறேன். இது இட்லி பொடின்னு சொல்கிறத விட சுட சுட சாதத்தில் இந்த கருவேப்பிலை பொடியை போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். வாங்க கருவேப்பிலை idli podi செய்யலாம். இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி உளுந்தோடையே கருவேப்பிலையை வறுத்துக்க போகிறேன். ஆல்ரெடி நம்ம கருவேப்பிலை பொடி செய்ய போகிறோம் அப்படின்னாலே என்ன பண்ணுங்கள், ஒரு 4 மணி நேரத்துக்கு கருவேப்பிலையை நல்லா ஒரு ட்ரை கிளாத்தில் பரத்தி விட்டு காய விட்டுருங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா கொஞ்சம் வாடின மாதிரி ஆகிடும். வாடின கருவேப்பிலையை இந்த மாதிரி நம்ம கருப்பு உளுந்தோடு சேர்த்து நல்லா ஒன்று போல் வறுத்துக்கோங்க. உளுந்து வறுபடுற அதே டைமில் உங்களுக்கு வரமிளகாயும் நல்லா வறுபட்டு வந்துடும், கருவேப்பிலையும் வறுபட்டு வந்துடும். நமக்கு idli podi அப்படின்னாலே கருப்பு உளுந்தில் செய்கிறது தாங்க உண்மையான டேஸ்ட்டு. இப்போ பருப்பு நல்லாவே வறுபட்டுருச்சு, கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ அதே கடாயில் அரை டம்ளர் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா 1/4 டம்ளர் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். நாட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, அதோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சப்பழ அளவுக்கு புளி சேர்த்து இந்த பருப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் புளியை நீங்கள் பருப்போடு வறுக்கிறீங்களே பருப்பு வறுபட்டு வருமா அப்படின்னு. நல்லா வறுபட்டு வருங்க. அதே சமயத்தில் புளியோட ஈரத்தன்மை போகக்கூடாது. ஆனால் புளி வந்து கொஞ்சம் வதங்கி வரணும். அப்போ தான் உங்களுக்கு பூஞ்சாம் பிடிக்காது. கருவேப்பிலை idli podi வந்து அந்த லைட்டாக ஒரு புளிப்பு காரத்தோடு சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். சில பேர் வந்து எண்ணெயில் வறுப்பாங்க. எண்ணெயில் வறுத்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாள் ஆகும்போது உங்களுக்கு அந்த எண்ணெயோட வாடை வர ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு idli podi ரெடி பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடலைப்பருப்பு, அந்த புளி, கொத்தமல்லி, சீரகம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் தட்டுக்கு மாற்றிட்டு அரை டம்ளர் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளுமே கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறி வரும்போது பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வேறு தட்டுக்கு ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸோடு சேர்த்துக்கோங்க. இந்த வெள்ளை எள்ளு வந்து பெரும்பாலானவங்க கருவேப்பிலை idli பொடிக்கு சேர்க்க மாட்டாங்க. ஆனால் ஒரு தடவை இந்த மாதிரி சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ எல்லாமே தட்டுக்கு வறுத்த பொருளெல்லாம் இந்த மாதிரி பரத்தி விட்டுருங்க. பரத்தி விட்டுட்டு இதுக்கு கருவேப்பிலை idli பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம பவுட்ரு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி நான் வந்து ஒரு idli podi வந்து அரைச்சி நல்லா கொஞ்சம் தட்டில் ஆற விட்டுருக்குறேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் முதல்ல வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்து அடியில் வரமிளகாயை சேர்த்துட்டு அதுக்கு மேலே வறுத்து வச்ச பொருட்களெல்லாம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா வரமிளகா அடியில் நல்லா மிக்சி ஜாரில் பிளெண்டாகி வந்துடும்.
உங்களுக்கு இந்த கருவேப்பிலை idli podi பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணினீங்க அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு வியூஸ் போகிற அளவுக்கு நமக்கு லாங் வீடியோஸ்க்கு போகிறதில்ல. அதனால தான் லாங் வீடியோஸ் வந்து நான் போடுறதையே கம்மி பண்ணிட்டேன். தொடர்ந்து லாங் வீடியோஸுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ணுறப்போ இடையில ஒரு தடவை இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா அடியிலேருந்து கிளறி விட்டுட்டு திருப்பி நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது ஒன்று போல் உப்பு காரமெல்லாம் கலந்து நல்லா பருப்புகளெல்லாம் ஒன்று போல் அரைப்பட்டு வந்துடும். இப்போ தட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. எப்போவுமே மிக்சி ஜாரில் இருக்கிற இட்லி பொடியை சூட்டோட டப்பாவில் ஸ்டோர் பண்ணினீங்க அப்படின்னா சீக்கிரம் பூஞ்சான் வந்துடும். அதோட மணமும் சுவையும் போயிடுங்க. லைட்டாக அந்த சூடு ஆறுற அளவுக்கு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நல்லா சுட சுட சாதத்தோடு இந்த பொடியும் சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தம் மாதிரி இருக்கும். அப்படி இல்லை இட்லி தோசைக்கு பக்கத்தில் இந்த பொடியை விட்டு நல்லெண்ணெய் லைட்டாக ஊற்றி அப்படியே நல்லெண்ணெயில் இந்த பொடி கிளறி சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட இட்லி, 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல 4 இட்லி சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு கருவேப்பிலை idli podi. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.